மே மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, தாயும் தகப்பனும் எங்களை கைவிட்டாலும் ஒரு நாளும் எங்களை கைவிடாதவரே, மனித உறவுகள் எங்களை மறந்தாலும் அப்பா, நாங்கள் நேசிக்கும் உறவுகள் எங்களை விட்டு விலகினாலும் எங்களை விட்டு விலகாதவரே, ஒரு நாளும் எங்களை கைவிடாத எங்கள் அன்பு தெய்வமே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கின்றவர், செய்து முடிக்கின்றவர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களும் தந்து எல்லா வகையிலும் எங்களை ஆசீர்வாதமாய் நீர் வழிநடத்தி வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் எங்களை படைத்தீர், உம்முடைய பரிசுத்தத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்தீர். ஒரு நாளும் நாங்களை உம்மை விட்டு விலகாமல் இருக்க உம்முடைய அன்பு கூட்டுக்குள் எங்களை அரவணைக்கின்றீர். அப்பா, எங்களுக்கு ஆபத்து எதுவும் நேராமல், தீங்கு எதுவும் அணுகாமல், வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காமல் ஒவ்வொரு நாளும் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொள்கின்றீர். எங்களுக்காக யாவையும் செய்கின்றவராய், செய்து முடிக்கின்றவராய், ஒரு அன்புள்ள கடவுளாய், மன்னிக்கும் கடவுளாய், எங்கள் பாவங்களையும் பலவீனங்களையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் இருக்கிறது போலவே எங்களை அன்பு செய்கிற தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் அப்பா நாங்கள் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே நீர் எங்களை அழைத்து எங்களை தெரிந்தெடுத்து எங்கள் மீது ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைத்து மனிதர்கள் இந்த உலகம் எங்களை வெறுத்தாலும் எங்களை அப்பா ஒப்பற்ற மனிதர்களாய் எங்களை பார்த்து எங்களை உம்முடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள் என்று சொல்லி எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து எங்களை உயர்த்தி வைத்து எங்களை அழகு பார்க்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்முடைய அழைப்புக்காக நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற தரிசனத்திற்காக அபிஷேகத்திற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். நாங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம், தூய மக்களினத்தார், அரச குருக்களின் கூட்டத்தினர், ஒளியிலிருந்து இருளிலிருந்து ஒளிக்கு அழைக்கப்பட்டிருக்கிற ஒரு காலத்தில் தொலைவிலிருந்து எங்களை இப்பொழுது உம் அண்டை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் மீட்டெடுத்து எங்களை உம்மண்டை அணைத்து கொண்ட அழைத்து கொண்ட அன்பு தெய்வம் நீர் என்பதை நாங்கள் உணரும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய கல்வாரி மரணத்தினால் அப்பா நீர் எங்களை உமக்கென சொந்தமாக்கி கொண்டீர். உமக்குரையோராய் எங்களை மாற்றிவிட்டீர். உமக்காக எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் அப்பா நீர் தங்கி வாழுகிற ஆலயமாக நீர் மாற்றிவிட்டீர். நாங்கள் முழுவதும் உமக்கே சொந்தம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் உடைய நாமத்தை, எல்லா புகழ்ச்சிக்கும் ஆராதனைக்கும் உரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான அதிகாரமுள்ள நாமத்தை, விண்ணிற்கும் மண்ணிற்கும் அப்பா எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமத்தை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட தாய் கன்னிமரியாள் திரு அவையின் அன்னை என்ற திருவிழாவை எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து கொண்டாடுகிறோம். ஆமாண்டவரே, எங்கள் தாய் நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும் தாயாக இருக்கிறார். இதோ நேற்றைய நாளில் பெந்தகோஸ்து பெருவிழாவை கொண்டாடின நாங்கள் இதோ தூய ஆவியார், இதோ பரிசுத்த ஆவியானவர் சீடர்கள் மீது அன்னை மரியாளின் மீது இறங்கி வந்ததை நாங்கள் தியானித்தோம். அதே நேரத்தில் அப்பா உம்முடைய மறையுடலாம் திரு அவையும் பிறந்தது என் நேற்றைய நாளில். இதோ இந்த திரு அவையை ஒரு தாய்க்குரிய கரிசனையோடு தாய் கன்னிமரியாள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இதோ திரு அவையின் அன்னை என்று எங்கள் தாய் கன்னிமரியாவை நாங்கள் வாழ்த்துவதில் அப்பா பேர் ஆனந்தம் கொள்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்னையை எங்கள் தாய் திருச்சபைக்கு அன்னையாக, எங்கள் ஒவ்வொருவருடைய அன்னையாக நீர் விலை கொடுத்து மீட்ட மறையுடலாமுடைய திருச்சபைக்கு தாயாக நீர் கொடுத்திருக்கிறதுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போதும் அன்னை மரியாவிடம் யோவானை சுட்டி காட்டி, அம்மா இவரே உம் மகன் என்று சொன்னீர். அப்பா, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாங்கள் வாசிக்கின்றோம், யோவான் தனியால் அல்ல, இதோ மீது நம்பிக்கை கொண்ட அனைவரையும் திருச்சபையில் இருக்கிற அப்பா ஒரு கோடி முதல் மறுகோடி வரை தாய் திருச்சபையில் அங்கத்தினராக திருமுழுக்கின் வழியாக உம்முடைய திரு உடல் திரு ரத்தத்துல பங்கு கொள்கின்ற அப்பா உம்முடைய மரணத்துல பங்கேற்று உம்முடைய உயிர்ப்பிலும் பங்கேற்க எங்களை தகுதியுடையவராய் மாற்றியிருக்கிற திருச்சபையில் இருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் தாய் கன்னிமரியாள் தாயாகிறாள். திருச்சபையின் தாயாகிற கன்னிமரியாள் எங்கள் ஒவ்வொருவருடைய தாயாகவும் விளங்குகிறார்கள். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளுடைய தோ அன்னைக்குரிய பாசத்திற்காக பரிந்துரைக்காக எப்பொழுதும் எங்களோடு உடன் பயணிக்கின்ற விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைத்து உம்முடைய விசுவாசத்திலும் உம்முடைய அன்பிலும் நிலைத்திருக்க ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற அன்னைக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் முதல் பெற்றோர் உம்முடைய கட்டளையை மீறி விலக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்டு பாவம் செய்ததால் இதோ அவர்களையும் அலகையையும் நீர் தண்டிக்கிறதை பார்க்கிறோம். அந்த நிகழ்வுக்கு பிறகு மனிதன் தன் மனைவிக்கு உயிருள்ளோர் எல்லாருக்கும் தாய் என பொருள்படும் ஏவாள் என பெயரிடுகின்றான். ஏவாள் உம்முடைய கட்டளையை மீறி இருக்கலாம், ஆனால் அன்னை மரியாவோ உம்முடைய கட்டளையை கடைபிடித்து புதிய ஏவாளாய் திகழ்ந்து எங்கள் யாவருக்கும் தாயாகின்றார். இன்றைய பாலில் நாங்கள் பாட கேட்ட பதிலுரை பாடலில் அன்னை மரியா எல்லாராலும் மேன்மை மிக்கவராக போற்றப்படுகிறார். ஆமாண்டவரே, உம்முடைய வார்த்தையை கடைபிடித்து உமக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து திரு அவைக்கும் எங்கள் அனைவருக்கும் தாயாய் திகழ்கின்ற எங்களுக்கு முன்மாதிரியாய் நாங்கள் எப்படி உம்மை அன்பு செய்ய வேண்டும், உம்மை பின்பற்ற வேண்டும், எப்படி உமக்கு ஏற்புடையவராய் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற தாய் கன்னி மரியாள் இன்றைய நாள் எங்கள் யாவரையும் உமக்கு உகந்த பலியாய், உமக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் உமக்கு செலுத்தும்படிக்கு எங்களை அழைப்பு விடுக்கிறார்கள். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாய் கன்னி மரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரைக்கு, தாய் கன்னி மரியாளுடைய அன்னைக்குரிய அந்த பாசத்திற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் தாய் திருச்சபையை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பம் என்ற குட்டி திருச்சபையை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கை நாங்கள் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அன்னை மரியாளுடைய நீல நிற அங்கிக்குள்ள எங்களை மூடி மறைத்துக் கொள்ளும்படி, எங்கள் தேசத்தையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தாய் திருச்சபையை மூடி மறைத்துக் கொள்ளும்படி திருச்சபை வழிநடத்துகின்ற திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், பொதுநிலையினார், நற்செய்தி பணியில ஈடுபட்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகள் யாவரையும் அன்னை மரியாள் தன்னுடைய மாசற்ற இருதயத்துக்குள்ள நீல நிற அங்கிக்குள்ள மூடி மறைத்து எல்லா விதமான உலகப்புறமான காரியங்களிலிருந்தும் பாவ சூழ்நிலைகளிலிருந்தும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்துக் கொள்வார்களாக. அன்னை மரியாள் எப்படி திருவுளத்தை இதோ இயேசுவை உம்மை இதோ கருவில சுமந்த நாள் முதல் கல்லறையில் வைக்கும் வரைக்கும் இறை திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தது போல, அப்பா பிதாவுக்கு ஆம் என்று சொல்லி ஆகட்டும் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தது போல, நாங்களும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இறை திருவுளத்தை அறிந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் திருவுளத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிற மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக நாங்கள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலைகள், பாரங்கள், துக்கங்கள், துயரங்கள், வேதனைகள், சோர்வுகள், அசதிகள் எல்லாவற்றையும் வேரோடு பிடுங்கெறிந்து விட்டு அப்பா உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய அமைதினாலும் உம்முடைய அன்புனாலும் உம்முடைய நிரப்பும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபம் கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எல்லா விதமான உலகத்திற்குரிய காரியங்கள் இருந்தும், உலகப்புறமான ஆசாபாசங்கள் இருந்தும், இச்சைகள் இருந்தும், உலகத்திற்குரிய தீய நாட்டங்கள் இருந்தும், பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகள் இருந்தும் அன்னை மரியாள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி அன்னை மரியாளுடைய பாதுகாப்புக்கும் பரிந்துரைக்கும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா இருதய வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மெலிந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக ஒருவரும் அவமானப்பட்டு போகாதபடி, நிந்தைக்குட்படாதபடி அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்புவீராக. சுகப்படுத்தும் வல்லமையினால ஒவ்வொரு நோயாளிகளையும் வியாதியஸ்தர்களையும் தொட்டு சுகப்படுத்துவீராக. உலகத்திற்குரிய மாயைகளையும் கவலைகளையும் கண்ணீர்களையும் துக்கங்களையும் அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா சொல்ல விதமான போராட்டங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே விடுதலை தருவீராக. அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தை அடைக்கப்பட்டிருக்கிற, ஆசீர்வாதம் தடை செய்யப்பட்டிருக்கிற எல்லா விதமான அப்பா அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகளும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி வல்லமையினாலும் அப்பா நிர்மூலமாக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. பரலோகத்தினுடைய பலகணிகள் திறக்கப்பட்டு அப்பா ஆசீர்வாதத்தை நீர் மழையாய் பொழிவீராக. விண்ணக ஆசீர்வாதம் மண்ணக ஆசீர்வாதம் பிள்ளைகளுடைய நாமத்தினால பெற்றுக்கொள்வார்களாக. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீரே அப்பா. என் வார்த்தைகள் உங்களிலும் நீங்கள் எங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள், உம்முடைய வார்த்தையை சுமந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்முடைய வார்த்தையின் வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வார்களாக. உம்முடைய ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவமனையில மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற பொருளாதார குறைபாடுகள், சமாதான குறைபாடுகள், கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, மாமியார் மருமகளுக்கிடையே, இன்னுமாய் கூட சொந்த பந்தங்களுக்கிடையே, உறவுகளுக்கிடையே விரிசல்களோடு, பிளவுகளோடு, பிரிவினைகளோடு, சமாதான குறைபாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த தெய்வீக சமாதானத்தை அனுபவிப்பார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு தெய்வீக சமாதானம், தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக, குடும்பங்களை நிரப்புவதாக. அப்பா வழியில் வாழ்க்கையில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தடுமாறி நிலை தடுமாறி வழி தடுமாறி இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் நீர் வழிகாட்டுவீராக. நடக்க வேண்டிய பாதையை நீர் சுட்டி காட்டுவீராக. இளைஞர், இளம் பெண்கள், சிறிய குழந்தைகள் படிக்கின்ற வயதுல படிக்க முடியாமல் தவறான பாதைகளில் சென்று இந்த உலகத்திற்கும் உலகத்தினுடைய மாயைகளுக்கும் அடிமையாகி ஆத்மாவின் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்மை நோக்கி வருவார்களாக. உம்முடைய அன்பினால் நிரப்பப்படுவார்களாக. உம்முடைய மன்னிப்பை உணர்வார்களாக. தாய் திருச்சபையை கட்டி எழுப்புகிற மகனாக மகளாக உமக்காக எழும்பி பிரகாசிப்பார்களாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொரு மீதும் ஊற்றப்பட்டு ஒவ்வொரு நாளும் அன்பிலும் விசுவாசத்திலும் வளர உம்முடைய பரலோக ஆசீர்வாதம் ஒவ்வொருவர் மேலும் ஊற்றப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இருதயத்துல சமாதானம் உண்டாகட்டும், இருதயத்துல தாழ்ச்சி உண்டாகட்டும், இருதயத்துல பாம்பை கண்டு விலகுவதை போல பாவத்தை கண்டு விலகக்கூடிய அச்ச நடுக்கம் உண்டாகட்டும். பரிசுத்தமாய் வாழ்வதற்கான வாஞ்சை உண்டாகட்டும். அப்படியா இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை அப்பா, துதிகன மகிமை ஆராதனைகளை, விண்ணப்பங்களை உம்முடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.